பொம்மை சித்தா சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த் வந்து ராணியை காணுன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மாடியில் வந்து துணி காய வச்சு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க ராணி. அப்பன்னு பார்த்து தமனா வந்து ஒரு மாதிரி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இன்றைக்கி நான் வந்து உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்க போகிறேன்னு சொல்லி அவங்க பின்னாடி வந்து நின்று அப்படியே ஒரு விஷயம் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்தா அவங்க தலையில் இருந்த ரோஜா பூ வந்து கீழே வந்து விழுந்துருச்சு. அவங்க டக்குன்னு வந்து திரும்பி பார்த்தாங்க. நம்ம ராணி, என்னது இங்கே யாரோ ஒருத்தவங்க இருந்த மாதிரி இருக்கே, நம்ம வேற இங்கே துணி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ராணி இன்னைக்கு தமனா வந்து ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன், நீ வந்து இனிமேட்டு இங்கே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து திருப்பி வந்துடுறாங்க. என்னது யாரோ இருக்கிற மாதிரியே தோணுதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராணிக்கு வந்து உள்ளுணர்வு வந்து தோணுது. திரும்பி பார்க்கலான் இருக்காங்க ராணி. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்தோன்னா திருப்பி வந்து மறைஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. தமனா, என்ன ஆச்சு ராணி, நீ எங்கே போன, ஏன் தேவையில்லாமல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க, இந்த மாதிரி நேரத்தில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு உனக்கு தெரிய வேணாமா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியாதா, நான் வேலை பார்க்குறது நம்ம எல்லாருக்கும் நன்மைக்காக தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், அப்போ தான் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ராணி, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சித்தார்த்துக்கிட்ட வந்து கேட்கும்போது, நீ வந்து பாப்பா கிட்ட வந்து பேசுனியா இல்லையா, இன்னும் பேசவே இல்லை, எனக்கு என்னமோ அடுத்தடுத்தது ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேயை பற்றி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து, என்ன ராணி, இப்போ தான் ஃபஸ்ட்டு இச்சாதாகினியை பத்திரமா வந்து அமுச்சு வச்சோம், இப்போ கிராமத்துக்கு போயிட்டு வந்தால் அங்கே ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு, பசுபதி வந்து காப்பாற்றி மீட்டாச்சு, இப்போ திருப்பி முதலேருந்து ஆரம்பித்தா என்ன நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, உன்கிட்ட பேசினாலே ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாயா நான் சொல்கிறப்ப யாரும் என்ன நம்பாதீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆமாம் இல்லை ராணி சொன்ன விஷயம்லாம் உண்மைதான், ராணி தான் நம்ம காப்பாற்ற வந்த குலசாமி அப்படின்னு சொல்லுவீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா, அதனால தான் உன்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது நேற்று நடந்த விஷயத்தெல்லாம் சித்தார்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம் ராணி சொன்னது எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, நம்மளும் வந்து உஷாராக தான் இருக்கணும், ராணி சொன்னால் அது 100% கரெக்டாக தான் இருக்கும், இப்போ நானும் வந்து இந்த விஷயத்தை நம்பிட்டேன்னு தெரிஞ்சால் அவள் இன்னும் பாட்டாமாவா, அதுக்கு நம்மளே வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுவோம் ராணிக்கிட்ட சொல்லாமன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தார்த் மட்டுங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க சித்தார்த். என்னையா நான் சொன்னதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க போல இருக்குது, ராணிக்கு தெரியாமல் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறியா, அதெல்லாம் வேணாம் நான் பார்த்துக்கிறேன், போ ராணி, நீ சொன்னது உண்மையாக இருந்தால் கூட இந்த விஷயத்த யார் மூலியமாவது கட்டுப்படுத்த பார்ப்போம், நான் கீழே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சித்தார்த் மட்டும் கீழே வந்து போகிறாங்க. யாரோ இங்கே இருந்தாங்களே, யார் இருந்தாங்க, சித்தார்த் இப்போ தான் வந்தான், சித்தார்த் வந்தாலாம் நமக்கு அப்படியெல்லாம் வந்து பயமாலாம் இருக்காதே, அப்போனா யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கும் போது கீழே தரையில் வந்து பார்க்குறாங்க. அந்த ரோஜா பூ வந்து தலையில் வந்து வச்சுருந்தாங்க தமனா, அது வந்து கீழே விழுந்துருச்சு. என்னடா அது இங்கே ரோஜா பூ எப்படி இங்கே வந்துச்சு, நம்ம துணி எடுக்கும்போது வந்து ரோஜா பூ இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க முடியை வந்து விரிச்சு போட்டு இருக்காங்க. வேறு யாரும் இல்லை, தமனாவை வந்து பார்த்துட்றாங்க. உடனே வந்து, தமனா நீ என்ன இங்கே வந்திருக்க, ஏன் நான் இங்கே வரக்கூடாதா, காற்று வாங்கலான்னு வந்தேங்கிற மாதிரி நார்மல் தமனா ஆகி அப்படி வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
நீயா வந்து ரோஜா பூ வச்சுருந்த அங்கே இருக்கே, நான் தலையில் பூ வச்சு நீ பார்த்துருக்கியா, அப்புறம் என்ன என்கிட்டலாம் இதெல்லாம் கேட்குற அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம்ல தமன்னா வந்து தலையில் பூ வச்சதே இல்லை, அப்புறம் எப்படி இதெல்லாம் வச்சிருப்பா, அப்போனா மாடிக்கு யார் வந்திருப்பா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அக்கா என்னக்கா எனக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிக்கும்போது நார்மல் தமன்னா ஆகி அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து போகிறப்ப கண்ணாடியில் பார்க்குறப்ப அவங்க ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி தெரியுது. என்னது நான் மாறும்போது இப்படியா இருக்கேன்னு சொல்லி செமையாக வந்து கத்தனோன்னே அந்த கண்ணாடியெல்லாம் வந்து அப்படியே கீழே வந்து பொத்து பொத்துன்னு உழுவுது. ஆப்போசிட்டில் இருந்த 3 பேர் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க சாவித்திரி கேங்கெல்லாம். அப்போன்னு பார்த்து என்னக்கா இப்படி கத்திக்கிட்டு இருக்கு, இது எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது முடி வந்து அவங்க ஃப்ரண்ட்டில் வந்து இருக்கிறனால இவ தமனாவாக இருக்காளா இல்லை அதுவா மாதிரி இருக்காளா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து நான் தான் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா கண்ணை பார்த்தாலே தெரியுதுக்கா இது யாருன்னு, சரி தம்பி அடக்கி வாசிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேணாங்க்கா, நம்ம மாட்டு சைலண்ட்டாக இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு போக பார்க்குறாங்க. கதவு ஆட்டோமேட்டிக்காக வந்து தாப்பா வந்து போடுது அந்த இடத்துல. அக்கா யாருக்கா கதவு தாப்பா போடுறா, இருந்தாலும் கதவை வந்து திறந்துட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து தமனா வந்து மறைஞ்சிட்டாங்க. அப்பாடா அது போயிடுச்சு, நம்ம மாட்டுக்கு நிம்மதியாக வந்து போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவு திறக்கலான்னு போகிறப்ப கதவுக்கு பக்கத்தில் தமனா வந்து நிற்கிறாங்க. புரியாத பாஷையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்கம்மா ஏம்மா அப்படி பேசிகிட்டு இருக்க, அவன் வந்து எனக்கு புரியவே புரியாது, தயவு செஞ்சு எனக்கு புரியிற மாதிரி பேசுங்கிற மாதிரி ரகுவரன் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து தைரியமாக வந்து ரகுவரன் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இங்கே என்னை பார்க்கக்கூடிய பொருள் எதுவும் இருக்கக்கூடாது, கண்ணாடி மாதிரி இருக்கிற பொருள் எதுவும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அவ்வளோதானே, இதுக்கா இந்த பேச்சு, நீங்கள் அடுத்து என்னென்னலாம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து தைரியமாக கேட்குறாங்க. நீ மாட்டுக்கு வர போகிற எனக்கு அதெல்லாம் கவலை இல்லை, நீ வந்து ஏதாவது ஒன்று பண்ணி ராணியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க, அதே மாதிரி பொம்மியையும் பார்த்துக்கணும் இல்லை. என்னக்கா இதுக்கிட்ட இவ்வளோ வேகமாக வந்து பேசுகிறீங்க? ஆமாம் ராணி வந்து இருக்கா, அடுத்தது ராணிக்கு அப்புறம் வந்து பொம்மி வந்து வந்துடுவா, வந்ததுக்கப்புறம் எனக்கு தான் ஆப்பு வைப்பா, அப்போனா இவ நமக்காக தானே உதவி செய்ய வந்திருக்கா, அப்புறம் இவன் என்ன செய்கிறா ஏது செய்கிறான்னு நம்ம கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் எதிர்ச்சியாக பட்டணம் ஏறுறாங்க அந்த இடத்துல. அவங்க நான் உங்களுக்காக தான் நன்மை செய்ய போகிறேன், ஆனால் ராணி வந்து புத்திசாலித்தனமாக தான் வந்து இருக்கா, அவளோட புத்திசாலித்தனத்தை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக்கணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவள் புத்திசாலித்தனத்தை கம்மியாக்கணுமா? ஆமாம், அவள் யோசிக்கிறதெல்லாம் தப்பு தப்பாக வந்து இருந்தால் தான் அச்சச்சோ நான் முடிவெடுக்கிறதெல்லாம் தப்பாக இருக்கேங்கிற மாதிரி அவளுக்கு தோணிடுச்சுன்னா நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம், ஏன்னா ராணியோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி நம்மளால் நிற்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்களே நிற்க முடியாதா, அப்போனா நாங்களாம் எந்த மூளை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரிங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, அது பார்த்தப்போ உங்களுக்கே தெரியும், நான் ராணிக்கும் எல்லாருக்கும் பிரச்சனை வந்து கொடுக்க போகிறேன். அப்படி பிரச்சனை கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், எங்கே இருந்தாலும் பொம்மி வந்து வந்துடுவா. அப்படி பொம்மியை வந்து நான் ஒரு இடத்துல வந்து வச்சிருவேன். வச்சதுக்கப்புறம் அவளால் இனிமேட்டுக்கு இந்த இடத்துக்குள்ளே வரவே முடியாது. அதுக்கப்புறம் எப்படி வந்து உங்ககிட்ட வந்து வருவா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாங்க, ரொம்ப சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மனோ வந்து அக்கா அக்கானே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம்க்கா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மனோ அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட் ஆகிடுது. நைட் ஆனோன்னு வந்து அந்த ரூம்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி ஒரு வட்டத்தை வந்து உருவாக்குறாங்க. அந்த கதவு பக்கத்தில் யாராவது ஒருத்தர் வந்தாலும் யாராலையும் உள்ளே வர முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான மாயாஜால விஷயம் இருக்குது. அந்த கதவுல போய் பட்டோன்னே டப்பு டப்புன்னு பின்னாடி வந்து பொத்து பொத்துன்னு தமனா வந்து உழுவுறாங்க. 2-3 வாட்டி வந்து விழுந்தோன்னே இதை சாவித்திரிக்கு அங்கே வந்து பார்த்துட்டாங்க. என்னம்மா இது, சாதாரண ஒரு கதவை பார்த்தாலே இது பயப்படுது, இதெல்லாம் எப்படி ராணி பொம்மியெல்லாம் சமாளிக்க போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அந்த இடத்துல ரகுவரன் வந்து செம காமெடியாக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து அவங்க செம்மையாக வந்து பல்ல காட்டி கொடுத்து அப்படியே வந்து கத்துறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ரகுவரன் வந்து தப்பு தப்பு தப்புன்னு அவர் கையெடுத்து அவரே வந்து பலார் பலார்னு கன்னத்திலே வந்து அடிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாரி அக்கா, தப்பாக நினச்சிக்காதீங்க, இங்கே ஒரு சக்தி வந்து தடுக்குது, அதனால் நான் எதுவும் பண்ண முடியாது, சாவித்திரி நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாவித்திரி வந்து கிட்ட ஒரு மாலை வந்து கொடுக்குறாங்க. நீ இப்போ கண்டிப்பாக வந்து சித்தார்த்து கிட்ட வந்து கொடுத்துடணுன்னொன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க சாவித்திரிக்காங்க அந்த இடத்துல. என்னது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, தம்பி எனக்காக நீங்கள் போயிட்டு வந்துடுறீங்களா, ஏற்கனவே நான் வந்து அதுக்கிட்ட வந்து பொல்லாப்ப சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போ உங்ககிட்ட கொடுத்த வேலையை நான் செஞ்சு நான் சொதப்புனேன்னா அப்புறம் எனக்கு தான் பிரச்சனையாகும், நீ தான் லாய்க்கு இல்லைன்னு தெரிஞ்சதுனால தானே சாவித்திரி கிட்ட அந்த பொறுப்பு கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. அக்கா நீங்களே செஞ்சிருங்க அக்கா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாவித்திரி மாட்டுக்கும் பொறுமையாக நிதானமாக வந்து போகிறாங்க. கரெக்டாக ஒரு மாலை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை சித்தார்த்து மேலே போடலான்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து கீழே தான் தூங்குறாங்க. ராணி வந்து மேலே வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சித்தார்த்து கிட்ட வந்து அந்த மாலையை வந்து போட்டோன்னே அப்பாடா போட்டாச்சுப்பா நம்ம மாட்டுக்கு போகலான்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து டக்குன்னு எந்திரிச்சு செம்மையாக வந்து முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க. நம்ம சாவித்திரி வந்து கத்துற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சித்தார்த் வந்து அந்த மாலையை போட்டதுக்கப்புறம் தான் வந்து எந்திரிச்சாங்க. செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. உடனே வந்து கையெடுத்து கும்பிட்டு சமாளிக்க பார்க்குறாங்க. திருப்பி அசந்து தூங்கிட்டாங்க. அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு வெளில வராங்க. அக்கா நல்லபடியாக போன காரியத்தை முடிச்சிட்டிங்களா? முடிச்சிட்டேன்ப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.